Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். மூட்டு வலிக்கு உண்டான குறிப்பு, மூட்டு வலி இருக்குங்களா, கை கால் வலி இருக்குங்களா, அவங்களுக்கு உண்டான குறிப்பு இது உள்ளே இருக்குது. அது மட்டும் இல்லாத காரக்குழம்பு வைக்கிறீங்கன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக வைக்கலான்ற குறிப்பும் இருக்குது. வேஸ்ட்டை வச்சு, அதாவது வேஸ்ட்டு பாட்டிலை வந்து எப்படியெல்லாம் ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அதுவும் ஒரு குறிப்பாகவும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வகைகள் குறிப்பு இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்க ஏதாவது ஒரு குறிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த குறிப்புல இருக்குங்க, அதையும் சேர்த்து பார்த்துடலாம் வாங்க. குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். இன்னைக்கு பார்க்க போகிற குறிப்புகளை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோலாம் உடனே உடனே தெரிய வரும். ஃபர்ஸ்ட் என்ன குறிப்புன்னு பார்த்துடலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாம் பாட்டில் தாங்க. இந்த ஜாம் பாட்டிலை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்ட பிறகு இந்த கவரோடு வைப்போம் இல்லைங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே என்ன திங்ஸ் போடுறோம் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை வந்து ரீயூஸ் எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்றதும், அதுவும் இல்லாத கிளாஸ் பாட்டில்னும் போது நம்ம இதில் வந்து ஏதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா டைட்டாகவும் இருக்கும் மூடி. ஸோ நீங்கள் வந்து தேனாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து நெய், அப்படி இல்லை எந்த ட்ர ட்ரையான ஐட்டம்ஸ் கூட, அதாவது பருப்பு வகைகள் கூட போட்டு வச்சிங்கன்னா இதில் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கவரை பிரிச்சுடுங்க. நான் வந்து ஃபுல்லாக கவரை பிரிக்கலைங்க, கீழே மாடலுக்காக அந்த கீழே வந்து அந்த ஃப்ரூட்ஸ் மாதிரி இருக்கிறத அப்படியே தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா உள்ளே டிரான்ஸ்பரண்ட்டாக நம்ம என்ன போடுறோன்றதும் தெரியும், கீழே வந்து மாடலாகவும் தெரியும். ஸோ எழுத்து இல்லாத அந்த ஃப்ரூட்ஸ் கவரை மட்டும் கீழே வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் எல்லாமே போட்டிருக்கேன். கொள்ளு ஒன்றுத்தில், ஓ அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்றுத்தில் பார்த்தீங்கன்னா வடகம் இல்லை ஏதாவது ஒரு பருப்பு வகையில் போட்டிங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்போது எடுக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நான் வாக் போவேங்க எப்பயுமே காலையில் வா வாக்கிங் போகிற பழக்கம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த நீலகிரி அந்த இலையெல்லாம் இருந்தது, அந்த மரம் இருந்தது. ஸோ இந்த இலையை வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் இதை போட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இதை வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே ரூம் ஃபுல்லாக செம்ம வாசங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகவே கொஞ்சம் வாடினாப்பில் ஆகிடுச்சு. இதை வந்து நான் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டுக்கிறேன். இந்த இலை ஃபுல்லாகவே எடுத்து கிளாஸில் போட்டுட்டு இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயை ஃபில் பண்ணிக்கலாம். இது முழுகிற அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ரொம்பவே இந்த கால் முட்டி வலி, கை கால் வலி, அப்புறம் வந்து தலைவலிக்கு, அப்படி இல்லைன்னா வந்து தலைக்கு கூட நல்லா தேய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் தலைக்காக இதை செய்யலிங்க. இது வந்து கை கால் மூட்டு வலிக்கலாம், இது வந்து நல்லா கேட்கும் அப்படின்னவே இதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயை வந்து நான் ஃபில் பண்ணிட்டேன். அந்த இலைகள் முழுகிற அளவுக்கு ஃபில் பண்ணிவிட்டு இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாஸ் பாட்டிலில் தாங்க வைக்கணும். இதை வந்து நம்ம சன்லைட்டில் ஒரு டென் டேஸ் வைக்க போகிறோம். இந்த மாதிரி டென் டேஸ் வச்சுடுங்க. இது வந்து நல்லா அந்த வாசம்லாம் அப்சர்வ் பண்ணிக்குது. வீடு ஃபுல்லாக அந்த வாசங்க அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த அன்றைக்கி இந்த மாதிரி டென் டேஸ் வச்சுட்ட பிறகு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயே வாசமாக இருக்கும்.
டென் டேஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வந்து காசிடலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பேனலில், அதாவது வானாலில் வந்து சிம்மில் வச்சு இந்த எண்ணெயை போட்டு கொஞ்சமாக காஞ்ச பிறகு நீங்கள் எடுத்து ஃபில்டர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது வந்து கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ரிலீஃப் நல்லாவே கேட்கும். அது மட்டும் இல்லாத நம்ம வீட்டிலே இதை வந்து தயாரிக்கிறதுனால உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஃப்ரெண்ட் வந்து இதை வந்து தலைக்கு கூட அந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதுனால அதுக்கு கூட பண்ணலாம் அப்படின்னாப்புல நான் அதுக்காக இதை எடுக்கலை. எனக்கு வந்து கை கால் வலிக்காக தாங்க இதை பண்ணேன். சூப்பராகவே இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு கொதி வந்த பிறகு நிறுத்திட்டு நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அந்த பச்சையாக போடும்போது கலர் வந்து அந்த ஆயில் வந்து நல்லா க்ரீனிஷாக தெரியும். நான் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அதை மட்டும் இல்லாத இன்னும் கொஞ்சம் இலையை போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் உங்களுக்கு பெயின், கை கால் வலியெல்லாம் வருதோ அப்போ வந்து இந்த ஆயிலை எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரிலீஃப் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் வந்து கடலப்பருப்பு ஒரு கப்பளவு எடுத்துருக்குங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மசாலாவை அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது கடலப்பருப்பில் கால்வாசி உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனியா தனியா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேங்க. இது எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். வரமிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ரெட் சில்லி அந்த வரமிளகா இருக்கு இல்லைங்களா, அதை கூட ஆட் பண்ணிக்கலாம், காஷ்மீரி மிளகா. ஸோ இந்த மாதிரி வறுத்து இதை பாருங்கள், ப்ரௌனிஷ் கலரில் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். காரக்குழம்பு புளிக்குழம்பு எல்லாம் வைக்கிறீங்க இல்லைங்களா, அப்போ இந்த மசாலாவை நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா திக்னஸும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாத டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பயுமே இந்த மசாலாவை அரைச்சி வச்சுக்கிறது எப்போல்லாம் வந்து காரக்குழம்பு செய்யும் செய்யும் போது நான் இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு இந்த மாதிரி எது வச்சிங்கனாலும் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். புளிக்குழம்பு வச்சிங்கன்னா கூட அதுலேயும் ஆட் பண்ணி பாருங்கள், செமையாக இருக்குங்க. இந்த மாதிரி சூடு சாதத்தில் வந்து போட்டு நம்ம வத்தலோடு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா மிக்சியில் ஏதாவது அரைக்கணும் அப்படின்ட்டு இருக்கும், பொடியோ இல்லை வந்து ரசப்பொடி இந்த மாதிரி அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குங்க. உடனே நம்மளால் அரைக்க முடியாது. சரி, உடனே அரைக்கணும் ஏதாவது மசாலா ஐட்டம் நம்மளுக்கு வந்து தண்ணி இல்லாத வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பர்னர் வந்து ஹீட்டான பர்னர் ஆஃப் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி ஜாரை வந்து கவுத்து வச்சுட்டோன்னா அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடும். நீங்கள் மசாலா அரைக்க டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து வெயிலில் காய வச்சு ரொம்ப நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இதை இந்த மாதிரி தொடச்சிட்டு நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணிடலாம். இந்த டிப்ஸ் எப்பயாவது தேவைப்பட்டால் பயன்படுத்தி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்னென்னா இளநீர் ஓப்பனர் தாங்க. டெண்டர் கோகனட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து பார்சலாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ என்னோட பையனுக்கு வந்து ரொம்ப அச்சரமாக இருக்குது அப்படின்றதுனால டெய்லி இளநீர் கொடுக்கலான்னுட்டு ஒரு மூணு இளநீர் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம்னா இதை ஒரே இது தாங்க பண்ணோன்னா இந்த மாதிரி ஹோ அதாவது ஹோல் வந்து நல்லா போட்டுருது. நம்ம இந்த மாதிரி எடுத்து கவுத்தோன்னா தண்ணி ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. சூப்பராக இருக்குது இந்த ஓப்பனர். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கொடுவா எடுத்தோ கத்தி எடுத்தோ அதனோட மெனக்கெட்டு கை கால் வெட்டிக்கிட்டு இந்த மாதிரிலாம் அவஸ்தைப்பட தேவையில்ல. ஸோ இந்த ஹோல்டர் வாங்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹோல்டர்லேயே ரெண்டு மூணு ஓட்டை போட்டுட்டு இது உள்ளே இருக்க அந்த இளநீரோட அந்த தேங்காவையும் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி அதாவது மெலிசாக இருக்க தேங்காய் இருந்தால் எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹீட்டாக இருக்கவங்க இளநீர் குடிச்சிங்கன்னா ஹீட் ரொம்பவே குறையும். அது மட்டும் இல்லாத அந்த இளநீர் விற்கிற அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த இளநீரில் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு ஹீட்னஸ் ரொம்பவே குறைஞ்சிடும் அப்படின்னு ஒரு குறிப்பு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பாருங்கள், இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு நம்ம தேங்காவை எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த குறிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாமை அரிசி வாங்கியிருந்தேங்க. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலாவ் செய்யலாம், அப்படி இல்லைன்னா உப்புமா மாதிரி கலரலாம், எது வேணாலும் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து புலாவுக்காக வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பட்டாணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, பீன்ஸ், வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு கடாயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். கரம் மசாலா உங்களுக்கு என்னென்ன தேவையோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசி இருந்தால் அதை போட்டிங்கன்னா எப்பயுமே புலாவ் வந்து நல்ல மணமாக இருக்குங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாம அரிசியாக இருக்கட்டும், தெனை அரிசியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கஞ்சி வச்சிங்கன்னா கூட சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக பட்டாணி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இந்த நல்லாவே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட எடுக்கலாம். அதுக்கப்புறம் இல்லாத எப்பயுமே அரிசியிலே செஞ்சுட்ருக்கீங்க இல்லைங்களா, அதுக்கு தவிர்த்து இந்த மாதிரி சாமை தெனைன்னு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பச்சை மிளகா மூணு ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா வேணான்றவங்க காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வடித்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் is to two அந்த அந்த ரேஷியோவில் தண்ணி வைக்கலாம். உங்களுக்கு இன்னும் நல்லா குழஞ்சி வேணும்னா இன்னும் ஒரு ஆஃப் கிளாஸ் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், டூ அண்ட் ஆஃப் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ கஞ்சியாக வேணும் அப்படின்றவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் அது லிக்விட் ஃபார்மில் வரும். இப்போ மூடி போட்டு விசில் விட்டு இறக்கிடலாம். நான் ரெண்டு விசில் விட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா செமையாக இருக்கும். இதுக்கு த ரைத்தா வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து உப்புமா அப்படி அந்த மாதிரி கலர்னா பட்டை லவங்கெல்லாம் தவிர்த்துட்டு சட்னி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த குறிப்பு வகைகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாத நம்மளோட சேனலில் already kitchen tips, cleaning tips, best out of waste, craft, cooking tip பல வகையான டிப்ஸ் வகைகளை நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போய் விசிட் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வகைகளை பார்க்கலாம். Thank you.